பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு முதல் திருமுகம் முன்னுரை முதலாம் அதிகாரம் நன்றியும் நகரில் உள்ள கடவுளின் திருச்சபைக்கு அவர் திருவுலத்தால் கிறிஸ்து திரு தூதராக அழைக்கப்பட்ட பவுலும் சகோதரராகிய சொஸ்தேனும் எழுதுவது இணைக்கப்பெற்று தூயோராக்கப்பட்ட இறை மக்களாக இருக்க அழைக்கப்பட்டுள்ள உங்களுக்கு எல்லா இடங்களிலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறிக்கையிடும் யாவருக்கும் நம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்தும் உரித்தாகுக இயேசு கிறிஸ்து நமக்கு மட்டுமல்ல அனைவருக்கும் ஆண்டவர் கிறிஸ்து இயேசுவின் வழியாக நீங்கள் பெற்றுக்கொண்ட இடையை முன்னிட்டு உங்களை நினைத்து என் கடவுளுக்கு என்றும் நன்றி செலுத்துகிறேன்

அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார் கடவுள் நம்பிக்கைக்குரிய தம் மகனுக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிரிசுவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார் திருச்சபையின் புலவுகள் சகோதர சகோதரிகளே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக் இதுவே நீங்கள் ஒத்த கருத்துடையவர்களாய் இருங்கள் உங்களுடைய உங்களிடையே பிளவுகள் வேண்டாம் ஒரே மனமும் ஒரே நோக்கமும் கொண்டிருங்கள் என் சச்சரவுகள் இருப்பதாக குலோயி வீட்டார் எனக்கு தெரிவித்துள்ளனர் நான் இதை சொல்ல காரணம் உங்களுள் ஒவ்வொருவரும் நான் பவுளை சார்ந்துள்ளேன் என்றோ நான் அப்பலோவை சார்ந்துள்ளேன் என்றோ நான் கேபாவை சார்ந்துள்ளேன் என்றோ நான் கிறிஸ்துவை சார்ந்துள்ளேன் என்றோ சொல்லிக் கொள்கிறீர்களா கிறிஸ்து இப்படி பிளவுபட்டுள்ளாரா அல்லது பவுலா உங்களுக்காக சிலுவில் அவையப்பட்டான் அல்லது பவுலின் பெயரில் நீங்கள் திருமணக்கு பெற்றுக் கொண்டீர்கள் கிரீஸ்பு காயு ஆகியோரை தவிர உங்களுள் வேறு எவருக்கும் நான் திருமணக்கு கொடுக்கவில்லை இதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆகவே என் பெயரால் திருமலுக்கு பெற்றதாக யாரும் சொல்ல முடியாது ஸ்தேவனா வீட்டாருக்கு நான் திருமுலுக்கு கொடுத்துள்ளேன் மற்றபடி வேறு எவருக்கும் திருமுலுக்கு கொடுத்ததாக எனக்கு நினைவில்லை திருமுலுக்கு கொடுப்பதற்கு அல்ல நச்செய்ஜை அறிவிக்கவே கிறிஸ்து என்னை அனுப்பினார் மனித நாணத்தின் அடிப்படையிலான சொற்களில் இந்நச்செய்ஜி அறிவித்தலாகாது அவ்வாறு அறிவித்தார் கிறிஸ்துவின் சிறுவை பொருளற்று போய்விடும் கிறிஸ்துவே கடவுளின் ஞானமும் வல்லமையும் சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை ஏனெனில் ஞானிகளின் ஞானத்தை அழிப்பே அறிஞர்களின் அறிவை பெருமையாக்குவேன் என்று மறை நூலில் எழுதியுள்ளது இவ்வுலகை சார்ந்த ஞானி எங்கே அறிவாளி எங்கே வாதாடுவோர் எங்கே இவ்வுலக ஞானம் மணமை என கடவுள் காட்டிவிட்டார் அல்லவா கடவுளுடைய ஞானத்தால் அவரை அறிந்து கொள்ள முடியும் ஆனால் உலகினர் தம் ஞானத்தால் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை எனவே மணமை என்று கருதப்பட்ட நச்செய்தியை படை சாட்சியதன் வழியாக நம்பிக்கை கொண்டோரை மீட்க கடவுள் திருவலம் கொண்டார் யூதர்கள் அரும் அடையாளங்கள் வேண்டும் என்று கேட்கிறார்கள் கிரேக்கர் ஞானத்தை நாடுகிறார்கள் ஆனால் நாங்கள் சிலுவில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம் அச்சிலுவை யூதருக்கு தடை கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாயும் இருக்கிறது ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறார் ஏனெனில் மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானம் மிக்கது மனித வல்லமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது எனவே சகோதர சகோதரிகளே நீங்கள் அழைக்கப்பட்ட நிலையை எண்ணி பாருங்கள் மனிதர் கணக்கின்படி உங்கள் ஞானிகள் எத்தனை பேர் வலியோர் எத்தனை பேர் உயர்குடி மக்கள் எத்தனை பேர் ஆனால் கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார் அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுபவற்றை தேர்ந்து கொண்டார் உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார் எவரும் கடவுள் முன் பெருமை பாராட்டாதபடி அவர் இப்படி செய்தார் அவராட்ட நீங்கள் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள் கிறிஸ்துவே கடவுளிடம் இருந்து நமக்கு வரும் ஞானம் அவரே நம்மை ஏற்புடையவராக்கி தூயவராக்கி மீட்கின்றார் எனவே மறை நூலில் எழுதியுள்ளவாறு பெருமை பாராட்ட விரும்புகிறவர் ஆண்டவரை குறித்து பெருமை பாராட்டட்டும் ஆமீன்